ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன். இப்போதான் ஒரு வீடியோல கம்பேக்னு சொல்லியிருந்தேன். ஸோ கம்பேக்னு சொல்லிட்டு அன்னைக்கே நம்ம சும்மா போகக்கூடாது இல்லைங்களா? அப்போ அகைன் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை இன்னைக்கே காட்டணும்னு நினச்சி தான் இன்னைக்கே இந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல திருச்சியில பீக்கா போயிட்டு இருக்கக்கூடிய பஞ்சப்பூர்ன்ற location bus stand almost complete ஆகி ஓப்பனிங் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்த பேஸ் பண்ணி பதிமூணு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி உங்களுக்கு ரேட் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு போயிட்டு இருக்கு பட்ஜெட்டில். நாங்க எங்க ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி எட்நூறுவா பட்ஜெட்குள்ள திருச்சியிலேருந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டருக்குள்ள கொடுத்துட்டு இருக்கோம். அந்த லேஅவுட்டோட வீடியோ நீங்க பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சைட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை நீங்க வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா இங்க இதுக்கு முன்னாடி இந்த இடத்த பார்த்துட்டு போனவங்க ஆல்மோஸ்ட் மூணு வருஷமா யாரெல்லாம் பஞ்சப்பூரை பேஸ் பண்ணி இடம் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த இடத்தோட வேல்யூ தெரியும். ஏன்னா இந்த ரோட்டோட வேல்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்களும் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். எழுநூறுவாய்க்கு விற்ற அதே இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்கிது மணிகண்டம் மார்க்கெட்டுக்கு பின்னாடி. ஸோ இதுதான் இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன். நீங்க இந்த பூம் அப் டைமை யூஸ் பண்ணி உங்களுக்கு நாளைக்கு உங்க ப்ராப்பர்ட்டி ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு போகணும். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை சுற்றி இப்போ நம்ம பேசுவோம், கண்டோன்மெண்ட் பக்கத்தில் இடம் இருந்தால் செம்மையா இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டோன்மெண்ட்ல இன்னைக்கு நம்மளால இடம் வாங்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு சதுரடிக்கு கொடுக்கணும். அதே நீங்க இப்ப திருப்பி வரப்போக அதே கண்டோன்மெண்ட் மாதிரி ஒரு ஏரியா தான் மணிகண்டம்ன்ற ஏரியா. ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்க இடம். அப்ப அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நாளைக்கு அதே மாதிரி உங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். கண்டிப்பா நீங்களும் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆக முடியும். பஸ் ஸ்டாண்ட் மட்டும்தான் அந்த ரோட்ல இருக்கு, அதனால என்ன ப்ரொமோஷன் ஆகும்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. அங்க பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இல்லை, பக்கத்துல ட்ரேட் சென்டர் பண்றாங்க. ட்ரேட் சென்டர்னா என்னன்னா ஆல்மோஸ்ட் எம்பி எம்எல்ஏஸ்க்கான ஒரு மீட்டிங் கான்ஃபரன்ஸ் ஹால் போடுது, பெரிய பெரிய பார்ட்டிஸ் நடக்கக்கூடிய இடம். அப்ப எல்லா பெரிய ப்ரொஃபைல்ஸும் ட்ரேட் சென்டருக்கு வருவாங்க. அவங்க வராங்கன்னா சும்மா வர மாட்டாங்க. பக்கத்துல ஹோட்டல்ஸ் இருக்கணும், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கணும், அவங்க தங்க லாட்ஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். இது எல்லாமே பண்ணாதான் அந்த ட்ரேட் சென்டருக்கு வேல்யூ. ஸோ எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த ரோட்டில் வந்துடும். ஏற்கனவே அந்த ரோட்டில் நிறைய ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லாமே இருக்குன்னு ஏற்கனவே அந்த ரோடை சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அப்கமிங்ல வரப்போகிறத மட்டும்தான் நான் சொல்றேன். அது இல்லாமல் நம்ம ஜோஹோ, ஜெபில்னு சில ஐடி கம்பெனிஸ், ஆப்பிளோட டைப் பண்ண கம்பெனிஸ் எல்லாம் கவர்மெண்ட் இப்போ அந்த இடத்துல கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்க. ஜாப் வேக்கன்சிலேருந்து எல்லாமே அந்த லைன்ல கிடைக்கும். பீப்புள்ஸ் கூடி வருவாங்க, இன்னும் ஸ்கூல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், காலேஜஸ் இன்க்ரீஸ் ஆகும், பெரிய ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் ஆகி செம்மையா அந்த ரோடு பீக் ஆகிடும். அன்னைக்கு நீங்க இப்போ விட்டுட்டோமேன்னு கண்டிப்பா வருத்தப்படுற நிலைமை வந்துடும். நீங்க இந்த இடத்த ஒரு வாட்டி பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த ரோட்ல இவ்வளோ குவாலிட்டியான மண், இவ்வளோ வாட்டர் சோர்ஸ், வெறும் ஐம்பது அடிக்குள்ள உங்களுக்கு தண்ணி, இது எல்லாமே சேர்த்து ஒரு இடத்துல இந்த பட்ஜெட்ல கிடைக்குதுன்றது இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்லை. சைட்ல மீட் பண்ணுவோம். Thank you.